கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தின் முதல் பகுதி சொல்கிறது, உங்கள் கண்களை வானத்துக்கு ஏறெடுங்கள், அதன் பிறகு கீழே இருக்கிற பூமியையும் நோக்கி பாருங்கள். நல்லா கவனிங்க, உங்கள் கண்களை வானத்துக்கு ஏறெடுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை அதற்கு அடுத்த பகுதி ஒரு எச்சரிக்கை வசனமாய் இருக்கலாம். வானம் புகையை போல் ஒழிந்து போகும், பூமி வஸ்திரத்தை போல் பாழாய் போகும், பழசாய் போகும் என்று எச்சரிக்கையாய் இருக்கலாம். ஆனாலும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருகிற பொழுது, பாழான சூழ்நிலைகள் வருவதற்கு முன்பதாக அல்லது வந்த பின்னாடி அல்லது வருகிற பொழுது கண்களை நாம் வானத்துக்கு நேராக ஏறெடுக்க வேண்டும். நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதத்தில் முதலாவது வசனத்தில், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். புலம்பலிலே உங்கள் இரு கரங்களையும் வானத்துக்கு நேராக விரியுங்கள். இப்ப வானத்திற்கு நேராக கண்களை ஏறெடுக்கிற பொழுது ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? சங்கீதங்களின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிப்போமானால், தேவனை தேடுகிற உணர்வுள்ள தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், மனுபுத்திரரை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவேதான் நாம் நம்முடைய கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுக்கிற பொழுது என்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய குறைகள், நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் பரலோகத்தின் தேவனுக்கு தெரியப்படுத்துகிற பொழுது அவர் நிச்சயம் நம்முடைய குறைகளை நிறைவாக்குவார், நம்முடைய தேவைகளை சந்திப்பார், நம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொடுப்பார். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரியே, சகோதரனே, உன் விருப்பம் நிறைவேற வேண்டுமா? உன் எண்ணங்கள் ஈடேற வேண்டுமா?
நீ மகிழ்வோடு வாழ வேண்டுமா? உன் கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிற பொழுது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று நம்புகிறோம். யார் யார் ஆண்டவரை ஏக்கத்தோடு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன். அவர்களுக்காகவும் நாங்கள் கண்களை பரலோகத்திற்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் தேசத்திற்காக கண்களை பரலோகத்திற்கு ஏறெடுக்கிறோம். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை வரட்டும், ஒத்தாசை வரட்டும். விழுந்து கிடக்கிறவர்களை தூக்கி நிறுத்துவதற்கு பரலோகத்தின் தேவனானவர் ஒத்தாசை நல்குவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.